ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, உன் வராகி அம்மா என்னை இந்த கோலத்தில் கண்டால் நீ விட்டுவிடக்கூடாது. ஏனென்றால் என் தங்கமே, உன் தாயானவள் என்னை இந்த கோலத்தில் கண்ட நாள் முதல் உனக்கு ராஜயோகம்தான். அதிலும் குறிப்பாக இந்த கோலத்தில் என்னை காணும் பொழுது சில நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும். உன் அம்மா இந்த கோலத்தில் இருக்கும் பொழுது நீ என்னை தொடுகிறாய் என்றால் உன் இல்லத்தில் செல்வம் பெருகெடுக்கும். அப்படி நான் இந்த கோலத்தில் வரும்பொழுது நீ என்னை தொட்டு விட்டாய் என்றால் உன் அம்மா எனக்கு நீ என்ன உணர்த்துகிறாய் தெரியுமா? எனக்கு பொன்னும் பொருளும் தேவைப்படுகிறது என்று நீ எனக்கு உணர்த்துகின்றாய். உன்னுடைய இல்லத்தில் செல்வம் செழிப்பாக போகின்றது என்று அர்த்தம். அதைதான் இன்று அம்மா உனக்கு ராஜயோகத்தை அள்ளி கொடுக்க வந்திருப்பதாக சொல்லி இருக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்த சில விஷயங்கள் எல்லாம் உன்னை சுற்றி நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. நீ வேண்டியவை எல்லாம் நீ வேண்டாத நேரத்தில் உனக்கு கிடைக்கப் போகின்றது. ஏனென்றால் எதிர்பாராத விஷயங்கள் எல்லாம் எதிர்பார்க்காத நேரத்தில் கிடைக்கும் பொழுதுதானே கிடைக்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் முழுமையாக உணர முடியும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, ராஜயோகம் என்றவுடன் என் குழந்தைக்கு மனதில் உடனே என்ன தோன்றியது? என் வாழ்க்கையில் எல்லாம் ராஜயோகமா? எனக்கு அதை நீ கொடுத்திருந்தால் நான் நன்றாக இருந்திருப்பேனே. இத்தனை நாட்களும் அடிக்காத ராஜயோகம் இன்று என் வாழ்க்கையில் அடிக்கப் போகின்றதா என்ன என்று என் பிள்ளை நீ நினைக்கலாம். என் பிள்ளையே, வராகியின் மீது நம்பிக்கை கொண்ட பிள்ளைகள் எல்லோருமே வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல நிலையை அடைந்தே தீருவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அது எந்த அளவிற்கு உண்மையோ அந்த அளவிற்கு இன்று உன் வாழ்க்கையில் மிக பெரிய ராஜயோகம் நடக்கப் போகின்றது. என் தங்கமே, ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, நீ பலமுறை என்னிடத்தில் சொல்லி இருக்கின்ற விஷயம்தான் இன்று உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கப் போகின்றது. பொதுவாகவே செல்வம் என்பது எல்லோரிடத்திலும் தங்குவது கிடையாது. எல்லா பொருளும் அதிகமாக இருப்பவர்களிடம் மன நிம்மதி என்ற ஒன்று இருக்குமா என்று கேட்டால் அதற்கு உன்னிடத்தில் நிச்சயமாக பதில் இருக்காது தானே. என் தங்கமே, பத்து ரூபாய் கையில் இருப்பவனுக்கு அதற்கு ஏற்ப செலவு இருக்கும். ஒரு லட்ச ரூபாய் கையில் இருப்பவனுக்கு அதற்கு ஏற்ப செலவு இருக்கும். எவ்வளவுதான் கையில் கிடைத்தாலும் அது இங்கு யாருக்கும் போதாது. அந்த அளவிற்கு தான் இந்த செலவுகள் வந்து கொண்டிருக்கின்றது. மனிதன் என்னதான் சேமிக்க வேண்டும் என்று நினைத்தாலும் அவனினுடைய சில செலவுகளை கட்டுப்படுத்த முடியாது. அந்த செலவை அன்று செய்தே ஆக வேண்டும் என்ற நிலைதான் அவர்கள் வாழ்க்கையில் இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையிலும் சில செயல்கள் சில செலவுகளை கொண்டு வந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த நேரத்தில் என்னுடைய பிள்ளையான நீ, அம்மா இந்த பணத்தை நான் சேமித்து வைத்திருந்தால் கூட என்னுடைய எதிர்காலத்திற்கு ஏதாவது ஒரு பயனை கொடுத்திருக்குமே, இப்படி செலவாகி விட்டதே, இதை மீண்டும் எப்படி சம்பாதிப்பது என்று தெரியாமல் என் பிள்ளை நீ புலம்பி தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, உன்னுடைய இந்த புலம்பலுக்கு தான் அம்மா இன்று உனக்கு நல்ல பதிலை கொண்டு வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ கேட்ட விஷயங்கள் எல்லாவற்றையுமே உனக்கு நான் கொடுப்பேன். அதை என் பிள்ளை மனதார நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே அதற்கு நீ தயாராக இருக்க வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய மனதிற்குள் நீ ஏற்படுத்தி கொண்ட சில விஷயங்கள், சில சவால்களை சந்திக்கின்ற பொழுது எல்லாம் உன் மனதிற்குள் என்ன தோன்றும் தெரியுமா? நாம் எத்தனை கஷ்டப்படுகின்றோம், எத்தனை வேதனைகளை தாங்குகின்றோம், எத்தனையோ உழைப்புகளை கொடுக்கின்றோம், ஆனால் நாம் நினைத்தது போல நம் வாழ்க்கை இருக்கவில்லையே. பணம் என்ற ஒன்று இங்கே ஓரிடத்தில் அமர்ந்திருப்பவனுக்கு குவிந்து கிடக்கின்றது. நம்முடைய உழைப்பிற்கு நமக்கு எதுவும் கிடைக்கவில்லையே என்று உனக்கு தோன்றுகிறது. என் தங்கமே, உண்மையாகவே சொல்ல வேண்டும் என்றால் ஒருவன் தன்னுடைய உழைப்பினால் பெற்ற செல்வம்தான் அவனிடத்தில் காலம் முழுவதும் நிலை பெற்று நிற்கும். யார் ஒருவர் அமைதியாக இருந்து கொண்டு மற்றவர்களை ஏமாற்றி பிழைத்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் கைகளில் சென்று சேரும் செல்வம் ஒரு நாளும் நிலை பெற்றிருக்காது. வந்த வழி தெரியாமல் அந்த பணம் மீண்டும் அங்கு நிற்காமல் சென்றுவிடும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நமக்கு மட்டும்தான் இப்படி வாழ்க்கையில் நடக்கின்றதா என்று நீ கேட்பாயானால் நிச்சயமாக அப்படி கிடையாது. உண்மையாகவே உழைத்து யாரெல்லாம் வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ, மற்றவர்களின் கைகளில் எதையும் எதிர்பார்க்காமல் இந்த வாழ்க்கையை நாம் நிம்மதியாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு தான் சோதனைகள் ஏற்படும் என்பதையும் நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, அப்படியானால் இந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வருவதற்கு என்ன வழி இருக்கிறது என்றுதானே என் பிள்ளை நீ கேட்கின்றாய். என் தங்கமே, ஒவ்வொரு பிரச்சனைகளில் இருந்தும் மீண்டு வர வேண்டும் என்றால் அதற்கு உன்னுடைய மனது தெளிவாக இருக்க வேண்டும். கஷ்டங்கள் வாழ்க்கையில் வந்துவிட்டது என்று ஒரு காரணத்திற்காக வாழ்க்கையை விட்டு ஒதுங்கக்கூடாது. மாறாக நல்லதொரு சவால் நமக்கு கிடைத்திருக்கிறது, இதை எப்படி நாம் எதிர்கொண்டு இந்த வாழ்க்கையை நல்ல நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்றுதானே நீ எண்ண வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய எண்ணங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை காத்து கொண்டிருக்கின்றது. நல்ல நேரத்தில் என்னை சந்தித்து இருக்கின்றாய். இன்று உன் வாழ்க்கையில் உனக்கான ராஜயோகத்தை நீ பெறப்போகின்றாய். அதற்கான முதலாவது அடியை நீ இப்பொழுது எடுத்து வைக்கப் போகின்றாய். நீ நினைத்தது போல உன் வாழ்க்கையில் எல்லாம் நடக்க வேண்டும் என்று நினைத்தால் இனி உன் வாழ்க்கையில் எல்லாமே நான் நினைத்தது போல நடக்கப் போகின்றது. அம்மா அப்படி உன்னுடைய எண்ணத்திற்கு மாறாக எதையும் நினைத்து விடுவேன் என்ன நிச்சயமாக கிடையாது.
என் பிள்ளைக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று இந்த தாயானவள் எனக்கு தோன்றியதோ, எதை பெற்றால் உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாயோ அதை உன் கைகளில் அப்படியே ஒப்படைக்க நான் வந்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, ஒன்றை மட்டும் நீ எப்பொழுதுமே நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். அதிகமாக கிடைத்துவிட்டது என்பதற்காக ஆடவும் கூடாது, எதுவும் இல்லை என்பதற்காக ஓய்ந்துவிடவும் கூடாது. எல்லாம் ஒரு நாள் மாறும். மாற்றங்களை காணும் நேரம் நம் வாழ்க்கையில் நமக்கு எல்லாவற்றையும் கொடுக்கும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நீ ஒரு இலக்கை அடைய வேண்டும் என்று முன்னேறி செல்லும் பொழுது உன்னை அந்த இலக்கை அடைய விடாமல் தடுத்து நிறுத்துவதற்கு எத்தனையோ பேர் இங்கு சதிகளை செய்வார்கள். ஆனால் முயற்சிகளை நீ செய்து கொண்டேதான் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த நிலையை நீ எட்டி பிடிக்க முடியும். என் தங்கமே, நீ எப்படி அதனை கடந்து வருகின்றாய் என்பதை உன்னுடைய கைகளில்தான் இருக்கின்றது. என் தங்கமே, வேதனைகள், சோதனைகள், கஷ்டங்கள் என்று சொல்லிக்கொண்டிருப்பதற்கு பதிலாக சாதனைகளை நான் நிச்சயமாக புரிவேன், இவற்றை எல்லாவற்றையும் கடந்து வருவேன், வெற்றி மட்டுமே என் வாழ்க்கையில் நிரந்தரம் என்று எப்பொழுதுமே நீ சொல்லிக்கொண்டே இருந்து பார். நிச்சயமாக ஒரு நாள் நீ நினைத்த விஷயத்தில் உனக்கு வெற்றி கிடைத்துவிடும். எல்லா நாளிலும் தேடுகின்ற நேரத்தில் உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த நாளை நீ நல்ல நாளாக பயன்படுத்தி கொள்ள வேண்டியது உன்னுடைய பொறுப்பாக நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். நீ என்ன செய்தாலும் உன் வாழ்க்கையில் உனக்கென்று இந்த வராகி துணையாக இருப்பாள் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் தங்கமே, ஒவ்வொரு முறையும் நான் உன்னை தேடி வரும் பொழுதெல்லாம் நீ எதை உன் வாழ்க்கைக்கு வேண்டும் என்று நினைத்து உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை அப்பொழுதுதான் நான் பெற முடியும் என்று நினைக்கின்றாயோ அதை அடைவதில் என்னாலும் நீ குறிக்கோளோடு பயணிக்க வேண்டும். பணம் என்ற ஒன்று மட்டுமே உனக்கு கைகளில் கிடைக்க வேண்டும் என்று இருக்கிறது என்றால் என் தங்கமே, அதை சரியான நேரத்தில் நீ பெற்றுக்கொள்வதற்கு நீயும் தயாராக இருக்க வேண்டும். உன்னை நீ தயார்படுத்தி கொள்ள வேண்டும். எவன் ஒருவன் கையில் பணம் கிடைத்தால் அவன் ஆடாத ஆட்டம் போட்டு விடுவானோ அவன் கைகளில் அது வந்து வழி தெரியாமல் சென்றுவிடும். அதனால் தெய்வம் எப்பொழுதுமே அவர்களுக்கு அள்ளி கொடுக்கும். எவன் ஒருவன் தன் கைகளில் பணம் வந்தால் அதை பத்திரப்படுத்தி வைத்து கொள்வானோ அவனுக்கு பொறுமையாக கொடுப்பார்கள், நிச்சயமாக அதிகமாக கொடுப்பார். என் தங்கமே, உன்னுடைய உழைப்பிலிருந்து ஒரு நாளும் நீ பின்வாங்கி விடாதே. உன்னுடைய உழைப்பு உனக்கு மிகப்பெரிய பலன்களை உன் வாழ்க்கையில் கொடுக்க போகின்றது. நீ நினைத்ததை விடவும் உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சிறப்பாக நீ அடையத்தான் போகின்றாய். காலம் உனக்கு நிச்சயமாக நல்ல வழியை காட்டி கொடுக்கும்.
எதற்காக இந்த வாழ்க்கை என்பதை உனக்கு நிச்சயமாக காலம் உணர்த்தி காட்டும். என் பிள்ளையே, நீ ராஜயோகத்தை அடைய வேண்டும் என்பது உன்னுடைய விதியாக இருக்கும் பொழுது அந்த விதியை யாராலும் மாற்றிவிட முடியாது. நல்லதை நான் அல்லவா உன் வாழ்க்கையில் கொடுக்கின்றேன். அதனால் எப்பொழுதுமே மன நிம்மதியோடும் சந்தோஷத்தோடும் நீ இருந்து கொண்டு என் தங்கமே, இந்த ராஜயோகம் என்பதை நீ பணம் மட்டுமே வாழ்க்கையில் வேண்டும் என்று நினைப்பதல்ல. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷமும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான அன்பும் உனக்கு கிடைக்கப் போகின்றது என்பதை நீ புரிந்து கொள். எல்லோராலும் அத்தனை எளிதாக முழுமையான சந்தோஷத்தை பெற முடியாது. ஆனால் உன் சந்தோஷத்தை நான் உனக்கு மீட்டெடுத்து கொடுக்கின்றேன். எப்பொழுதும் மன அமைதியோடு என் செல்ல குழந்தைக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும். என் தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய அருளும் ஆசீர்வாதங்களும் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. பஞ்சமியின் நாயகியே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி போற்றி.